சரணடைந்து வாழ்வதை விட சண்டையிட்டு சாவது மேலானது. அஞ்சுவதும் அடிபணிவதும் தமிழர் பரம்பரைக்கே கிடையாது.
கொஞ்சம் ஏதாவது ஒரு ஷெட்டு மாதிரி போட்டு ஏதாவது பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ம். ஆ, ஆ.
பீப்புளோட பீப்புளா இருந்து அரசியல் பண்ணா மட்டும்தானே அரசியல் களத்துல நிக்க முடியும். சும்மா ஷோ காமிக்கிறவங்க நாங்க கிடையாது. சீமான் வந்து ஒரு வார்த்தையில சொன்னாரு பாத்தீங்களா, எங்களை பார்த்தா அணில் குஞ்சுன்னு. நாங்க அணில் குஞ்சு கிடையாதுன்னா அக்கினி குஞ்சு.
பேசு.
அவர் மேல இருக்க வெறி, அவர் பிடிக்கும்.
அன்பை எப்படி வெளிப்படுத்துன்னு தெரியறதுக்கான ஒரு வெளிப்பாடு, அவ்வளவுதான். அவர் மேல இருக்கிற அன்பை எப்படி காமிக்கலான்றது தான், வேற ஒண்ணும் கிடையாது.
இல்லண்ணா, இல்ல வீட்டுக்கே தெரியும் நான் இந்த மாதிரி சொல்லிட்டு டிவிக்கு வெறி சொல்லிட்டு. இல்லண்ணா, ஃபர்ஸ்ட்
பெயிண்ட் என்ன பெயிண்ட் யூஸ் பண்ணிருக்கீங்க?
வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்ட்.
வீட்டுக்கு அடிக்கிற பெயிண்டா?
Water
water.
எவ்வளவு நேரம் ஆச்சு பெயிண்ட் அடிச்சு?
நேற்று ஈவினிங் ஆச்சுண்ணா.
இது மூலமா என்ன சொல்ல வரீங்க? இப்போ நிறைய பேர் மாநாட்டுக்கு வராங்க, எல்லாம் நார்மலா வராங்க.
என் அன்பை வந்து என் அண்ணனுக்கு கொஞ்சம் வெளிப்படுத்துறேன்.
இது வரைக்கும் நம்ம இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டையோ சரி what ever நம்மளோட அன்பை வெளிப்படுத்துறதையோ கிரிக்கெட்ல பார்த்திருப்போம், தோனிக்கு பார்த்திருப்போம். அதன் பிறகு எங்க தளபதிக்கு நாங்க ஃபர்ஸ்ட் டைம் பண்றோம். இதுக்கு முன்னாடி பண்ணிருக்காங்களான்னு தெரியல.
நீங்க வந்து உங்க தளபதி எப்போல இருந்து பிடிக்கும்? ஏன்?
எனக்கு சின்ன வயசுல இருந்து தளபதினா ரொம்ப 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 பிடிக்கும். எங்க வீட்டுக்காரரோட எனக்கு விஜய் தான் பிடிக்கும்.
ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலா எங்க லவ் ஸ்டார்ட் ஆனதே பிரியமானவளே அந்த திரைப்படத்துல இருந்து தான் ஸ்டார்ட் ஆனுச்சு. ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்க வீட்டுக்காரர் கேட்பாரு, என்னை பிடிக்குமா விஜய்? எனக்கு விஜய் மாமா தான் பிடிக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு அவருக்கு பிடிக்கும்.
தமிழக வெற்றி கழகத்துல இருக்கவங்க எல்லாம் நிறைய பேரு என்ன நினைக்கிறாங்க, ஒரு சாதாரணமா நினைக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு கட்சி, விசில் அடிச்சான் கூட்டம். என்ன விசில் அடிச்சான் கூட்டம்? என்ன தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகள் தொண்டர்கள் என்ன அவ்வளவு சாதாரணமான ஆளுகளா? சொல்றேன் கேளுங்க. காஞ்சினா காமாட்சி, காசினா விசாலாட்சி, மதுரைனா மீனாட்சி, மகாதனபுரம்னா மகாலட்சுமி, அன்னமுனா அன்னலட்சுமி, சேலம்னா மாம்பழம், பண்ருட்டினா பலாப்பழம், சிறுமலைனா வாழைப்பழம், பழனினா பஞ்சாமிர்தம், திருநெல்வேலினா அல்வா, ஸ்ரீவில்லிபுத்தூர்னா பால்கோவா, விருப்பாச்சினா அருவா, காஞ்சிபுரம்னா பட்டு, கேரளானா புட்டு, திண்டுக்கல்னா பூட்டு, திருப்பதினா லட்டு, சிவகாசினா வேட்டு, தேர்தல்னா ஓட்டு, சென்ட் ஜார்ஜ் கோட்டைனா சென்னை, செங்கோட்டைனா டெல்லி. நாம விரும்பி சாப்பிடுறது இட்லி. அருள்மிகு ஸ்ரீ முருக கடவுளுக்கு வள்ளி, அருள்மிகு ஸ்ரீ சரஸ்வதி கடவுளுடைய மறுபெயர் சகலகலா வள்ளி, மதுரைனா மல்லி. தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கவங்க எல்லாம் கில்லி.
அங்க கேபிள், எலக்ட்ரிசிட்டி கேபிள்லாம் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் அமைதியா வரும்படி கேட்டுக்கொள்கிறேன். அந்த பக்கம் வந்துருங்க. கேபிள் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது, எலக்ட்ரிசிட்டி பாக்ஸ் இருக்குது. தயவு செய்து அந்த பக்கம் வாங்க.
அது பிரம்மாண்டமாக இருக்குது, சிறப்பாக போயிட்டு இருக்கு, தரமாக இருக்குது. எங்கள் ஓட்டு ஃபுல்லாக விஜய் அண்ணனுக்கு மட்டும்தான். ஸ்டாலின் வந்தால் அடி விடுவோம். அந்த உதயநிதி ஸ்டாலின் வந்தால் மண்டையிலே வெட்டு விழுவோம். சூடா சுண்டலு, விஜய் அண்ணன் தம்பி ஃபுல்லாக மெண்டலு கொடூரமா. கடவுளே விஜய்.
அதாவது தளபதினா எனக்கு my like அவரு தான். அதாவது வந்து சின்னத்துலேருந்து அப்படி தான் அவர் பெஸ்ட்டாக நான் அவரை இதாக வச்சுருக்கேன்.
கொள்கைகள் அறிவிச்சாங்க, 5 கொள்கை தலைவர்கள் அறிவிச்சாங்க. அந்த 5 கொள்கை தலைவர்கள் யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது?
எனக்கா? நான் எப்படி சொல்லிட்டேன்னா எக்ஸாக்டாக வந்து அவர் சொன்னதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது,
புறா படம் எடுத்தோம்ல, வெற்றி கொடி ஏத்து வீசும் நம்ம காத்து, அதுலேருந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது அவர் ஒன்று தான். வேற முதல்ல முடிவும் அவர் தான்.
ஒரு நிமிஷம் இந்த வந்துடுறேன், கொஞ்சம் இருங்க.
கொள்கை தலைவர்கள் அண்ணா விஜய்னு சொல்லி வச்சிருக்காங்க, எப்படி பாக்குறீங்க?
நல்லா தான் இருக்கு.
அதுல எப்படி 5 கொள்கை தலைவர்களை விஜய் அவர்கள் வந்து அறிவிச்சிருந்தாங்க, அதுல யார் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு?
அண்ணா தான்.
அண்ணா 5 கொள்கை தலைவர்கள் அண்ணா
அண்ணா போச்சு.
என் தம்பி ஜெயலலிதாலேருந்து ஒரு பாட்டு பாட போறான், பாடுறான்.
எதுக்காக வந்திருக்கீங்க?
தளபதியை பார்க்கறதுக்காக வந்திருக்கோம்.
அது மட்டும் இல்லாம சென்ற மாநாட்டுல விஜய் அவர்கள் வந்து நல்லா பேசியிருந்தாரு. இந்த மாநாட்டுல எப்படி பேசுவார்?
தலைவா அவர் எப்படி பேசுறாரோ அப்படி பேச நாங்கள் எதிர்பார்த்து வரல. அவர் வந்தால் மட்டும் எங்களுக்கு போதும், அதுக்கு வந்திருக்கோம்.
அதை காட்டிலும் மாநாட்டுல 5 கொள்கை தலைவர்கள் வச்சிருந்தாங்க. இந்த மாநாட்டுல புதிதா அண்ணாவையும் எம்ஜிஆரையும் இணைச்சிருக்காங்க.
சரி, இதை பற்றி என்ன நினைக்கிறோம்?
இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க? நாங்க நல்லா எதிர்பார்ப்போம்னு எதிர்பார்க்கிறோம்.
அதான் எதிர்பார்ப்பு இருந்தால் நம்ம கண்டிப்பாக எதிர்பார்த்து நீட்டாக மூவ் பண்ணுவோம் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
தொண்டர்களுக்கு வந்து கொள்கைனா என்னன்னு கேட்டா அவங்க தெரிச்சு ஓடிடுவாங்கன்னு எதிர்கட்சிகளா
கொள்கைன்ற தொண்டை தெரிச்சு இருங்க தலைவா, நாங்கள் வந்து கொள்கையை பார்த்து வர கிடையாது, கிடையாது.
ஜாதி மதம் எல்லாமே வேணாம்.
தளபதி வரட்டும். ஏன்னா நாங்கள் சின்ன வயசுலேருந்தே தளபதி நாங்கள் ரசிகர், நாங்கள் வெறிகுண்டு ரசிகர்.
டிஎம்கே என்ன பண்ணாங்க? அவங்க மக்களுக்கு கஷ்டம் வாங்கிட்டு மக்களுக்கே மாநாடு போடுறாங்க. எங்கள் தலைவர் அப்படி கிடையாது. அந்தவே மதுரையை குலுங்க போகுது இன்னைக்கு கொடூரமா. வாங்கிக்க வத்துக்க தளபதி பயலுக, வாங்கிக்க எப்பொண்ணு அப்பொண்ணு தளபதியார் பயலுக.
திமுக ஒழிய விஜய் தான் வாழ்க.
திமுக ஏன் ஒழியணும்?
ஏமா என்ன ஆட்சி நடத்துறாங்க? மக்களுக்கு என்ன வேலை செஞ்சாங்க?
எப்படி ஆட்சி நடத்துவாரு
அவர்? அதுக்கப்புறம் பாருங்க, என்ன 26ல வைப்பீங்க.
தலைவா தலைவன் ஆந்தவே வரும்போது நீங்க வாப்பீங்க. டிஎம்கே பிளாக்கா அடிச்சு நொறுக்குறான், வாங்கிக்க.
காண்டி கொடி வரைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க.
அது நம்மள இங்கே எல்லாம் விஜய் ஃபேன்ஸ் வருவாங்க, தளபதி சார். அப்படி இங்கெல்லாம் வந்துட்டு.
நீங்க எங்க இருந்து வரீங்க?
கேரளாந்து.
கேரளால இருந்து வரீங்க. இல்ல திடீர்னு இப்படி ஒரு ஐடியா எப்படி வந்துச்சு?
அது நம்ம சொன்னாலும் ஐபிஎல்ல போகும், டிஎன்பிஎல் மேட்ச் எல்லாம் இருந்தால் அந்த சைடெல்லாம் போயிட்டு இதே மாதிரி போடுவோம் எல்லாருக்கும்.
திருப்பதியில இந்த ராமம் போட்டு விடுவாங்க அந்த மாதிரி.
அந்த மாதிரி அந்த மாதிரி. இல்லை, இது பிஸ்னஸ்ன்னு இல்லை, ஒரு கிரேஸ் அப்படி ஃபேன்ஸ் எல்லாம் வரும், கிரேஸில் போடுவார்.
அறிவிச்சிருந்தாங்க.
ஆமாங்க.
கொள்கைகளை மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போயிட்டீங்களா? எப்படி
இந்த வருஷம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த மாநாட்டில் வந்து பாத்தீங்க அப்படின்னா எதிர்பார்க்காத சில விஷயங்கள் நடக்கும். எதிர்பார்க்காததை எதிர்பார்க்க வைக்கிறதா எங்க தளபதி. 100ல ஒரு வார்த்தை சொல்லணும் அப்படின்னு சொல்லுவாங்க, 1000ல ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. ஆனா லட்சத்துலையும் கோடியிலையும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு வார்த்தை இல்லை, அது திருவார்த்தை சொல்றது. திருவாசகம் அப்படின்னா தளபதி தான். தளபதி வாழ்க, தளபதி வாழ்க, தளபதி வாழ்க. கொள்கை தலைவர்லாம் கிடையாதுங்க. தவெக வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரே தலைவர், ஒரே கொள்கை, தளபதி மட்டும்தான்.
இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கொள்கை இருக்கு. நம்ம கட்சிக்கு வரோம்னா ஏதோ நாங்க பிடிச்சு போய் தான் நம்ம வந்திருப்போம். தவெக கட்சிக்கு என்ன கொள்கை இருக்கு?
என்ன கொள்கைனா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதான் அடிப்படை கொள்கை.
இல்ல அதை தாண்டி வேற என்ன கொள்கை இருக்கு கட்சிக்கு?
அதை தாண்டினா அது என்ன கொள்கைனா என்ன சொன்னாங்க?
இல்ல இப்போ ஒவ்வொரு கட்சிக்கும் இப்போ பெரியாரோட கொள்கையை எடுத்திருக்கீங்க, அம்பேத்கரோட கொள்கையை எடுத்திருக்கீங்க, காமராஜர் கொள்கை எடுத்திருக்கீங்க, வேலுநாச்சியார் கொள்கை எடுத்திருக்கீங்க, அஞ்சலி அம்மா கொள்கை எடுத்திருக்கீங்க. இல்ல அவங்களோட கொள்கையை வச்சு சொல்லுங்க.
அவங்களோட கொள்கைனா தளபதி ஒரே கொள்கை தான் கொடுத்துருக்காரு. எல்லாத்துக்கும் எல்லாருக்கும் எல்லாமே கிடைக்கணும், அவ்வளவுதான்.
ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு எலெக்ஷன் வந்து முன்னுதாரணமாக காட்டுறீங்க. 67, 77 மாதிரி 26 முன்னுதாரணமாக காட்டுறீங்க. 67 வந்து என்ன நடந்துச்சு, 77 என்ன நடந்துச்சு?
அதை பற்றி நமக்கு இது வரைக்கும் தெரில.
இல்லை, வரலாறு திரும்புகிறது சொல்லி என்ட்ரன்ஸ்லேயே போஸ்டர்லாம் வச்சுருக்காங்களே.
ஆமாம், எங்கள் தளபதி என்ன சொல்கிறாரோ அதுபடி தான் நாங்கள் இது வரைக்கும் போயிட்டுருக்குறோம்.
ஓகே, தளபதி தான் படிங்க, கொள்கையெல்லாம் தெரிஞ்சுக்கிங்க அப்படின்னு சொல்கிறாருல.
படிக்கிறோம்.
இப்போ நீங்கள் 1.5 வருஷம் கட்சி ஆரம்பிச்சு 1.5 வருஷம் அது என்னென்ன கொள்கையெல்லாம் தெரிஞ்சிருக்கீங்க?
நாங்கள் படிக்கிறது அம்பேத்கர், பெரியார் அந்த கொள்கை.
சரி, அம்பேத்கரோட கொள்கையில ஒரு 2 சொல்லுங்கள்.
அம்பேத்கர் கொள்கையில்.
சரி, பெரியாரோட கொள்கையில 2 சொல்லுங்கள்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
இப்போ நமக்கு 5 கொள்கை தலைவர் இருக்காங்க.
அவ்வளோதான்.
ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து அண்ணாதுரை அவர்களை போட்டோவும் எம்ஜிஆர் அவர்கள் போட்டோவும் வச்சிருக்கீங்க. எதனால் அவங்களோட 2 பேர் போட்டோ வச்சிருக்காங்க?
அண்ணாதுரை அதை ஏற்கனவே சொல்லிட்டாரு அவர்.
இல்லை, நீங்கள் சொன்னீங்கன்னா நல்லா இருக்குன்னு தோணுது.
அப்படி இல்லைங்க, அவர் சொன்னதுக்கப்புறம் திரும்ப எதுக்கு ஏன்டா கேட்கணுங்க?
என்ன சொன்னார் விஜய் அவர்கள்? என்ன சொன்னாங்க?
அவர் சொல்லிட்டாரு, அவ்வளோதாங்க.
இல்லை, நம்ம கட்சி கொள்கைகள் கேட்குறீங்க, ரைட்டு. மற்ற கட்சிக்கு என்ன கொள்கைகள்னு உங்களுக்கு தெரியுமா?
இல்லை, எல்லா கட்சியுமே கொள்கை, நீங்கள் எந்த கட்சி கொள்கைன்னு கேளுங்க, நான் சொல்கிறேன் தாராளமாக.
டிஎம்கே என்ன கொள்கை?
டிஎம்கேயோட கொள்கை என்னன்னா, அவங்க வந்து சாதி ஒழிப்பு, சமத்துவம், சமூக நீதி, பெண் விடுதலை, இதெல்லாமே பெரியாரோட கொள்கையை, அண்ணாவோட கொள்கை.
இது எல்லாத்துக்கும்
பெரியாரோட கொள்கையை தான் அண்ணா ஏற்றுறாரு, அண்ணாவோட கொள்கையை தான் அப்படியே திமுக பின்பற்றிட்டு இருக்கு.
ஆ சரி சரி.
இப்போ நம்ம கட்சியில் 5 கொள்கை தலைவர் வச்சிருக்காங்க. அம்பேத்கர், பெரியார், காமராஜர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலுநாச்சியார், அஞ்சலி அம்மாள்.
ம்
இந்த 5 பேர்ட்டு நீங்கள் என்னென்ன கொள்கையெல்லாம் எடுத்திருக்கீங்க?
தலைவரே சொல்லியிருப்பாங்க எல்லாருமே.
இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வந்து வெறும் ரசிகர் கூட்டத்தை தான் வச்சுட்டு இருக்காங்க, அவங்க ஏதாவது ஓட்டா மாறாது.
அண்ணே, மனசார சொல்லுங்க, இது ரசிகர் கூட்டமான.
ம்,
ரசிகர் கூட்டம் வருவாங்களா? இவ்வளோ செலவு பண்ணி வருவாங்களா? சரிங்களா? இவ்வளோ செலவு பண்ணி வருவாங்களா?
இல்லை, கொள்கை என்னன்னு கேட்டால் அவங்களுக்கு தெரிய மாட்டாங்கன்னு சொல்றாங்க.
அண்ணே, எதுக்குண்ணே கொள்கை? தளபதி நல்லா செய்ய போறாங்க, எதுக்கு கொள்கை?
ஓகே,
தளபதியை பார்க்குறதுக்காண்டி வந்திருக்கோம். தளபதியை பார்த்தா போதும், அதுக்காண்டி அவ்வளோ தூரத்துலேருந்து வந்திருக்கோம்.
ஓட்டு போட மாட்டீங்களா?
கண்டிப்பாக ஓட்டு போடுவோம், தளபதிக்கு தான் ஓட்டு.
ஓகே. ம், ஓகே.
நாங்கள் எல்லாம் தளபதிக்காண்டி வந்திருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கட்சியில் வந்து வேலுநாச்சியார், அஞ்சலி அம்மா 2 கொள்கை தலைவர் வச்சிருக்காங்களே, அவங்க கிட்ட இருந்து பிடிச்ச கொள்கைகள் ஏதாச்சும் 1 2 தெரியுமா?
ம்,
சொல்ல முடியுமா?
தெரியும்.
தெரியலையா? சரி, ஓகே. இந்த என்ட்ரன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாதுரையோட புகைப்படமும் எம்ஜிஆரோட புகைப்படம் வச்சிருக்காங்க.
ஆ ஆ
வரலாறு திரும்புகிறது அப்படின்ட்டு. என்ன வரலாறு திரும்ப போகுது, எப்போ திரும்ப போகுது?
வரலாறு திரும்பதா இல்லையான்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தளபதி ஜெயிச்சா போதும்.
இப்போ 67லேயும் 77லேயும் முன்னுதாரணமாக காட்டுறாங்க. 67 யார் ஜெயிச்சா, 77 யார் ஜெயிச்சா?
அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு 2026ல தளபதி ஜெயிச்சே ஆகணும்.
இப்போ நீங்கள் வந்து ரெட்டலையில் இருந்தீங்க, அதுக்கப்புறம் அதிமுகவில் இருந்திருக்கீங்க.
ஆமாம் தல, ஆமாம் தல.
இப்போ எதுக்காக மாற்றா நீங்கள் தாவேக்காக்கு வந்திருக்கீங்க?
எனக்கு தலை வேணும். தலை தலை ஒன்று மேட்டம் கிடைக்கும், கிடைக்காது.
ம், இப்போ தாவேக்காவில் இணைஞ்சு எவ்வளோ நாள் ஆகுது?
எவ்வளோ?
தவெக கட்சிக்கு வந்து எவ்வளோ நாள் இருக்கும்?
30 வருஷம்.
தண்ணி பாட்டில் இதெல்லாம் வாங்கலாம்னு சொல்லி நாங்கள் கூட்டத்துக்கு வந்தோம். வந்த வாட்டி பர்ஸ் அடிச்சிட்டாங்கண்ணா. பர்ஸில் வந்து ஏடிஎம் கார்டு, 3000 ரூபா பணம், அப்புறம் எங்களுது போனால் ஒரு half an ஹவர்ல அப்படியே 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 அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. மொபைல் காணோம். ஒரு அண்ணாவது 9,000 பணம் காணோம்.
ஓகே, இங்க இருக்கவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணீங்களா அந்த மாதிரி?
பண்ணீங்கன்னா இப்போ அவங்க நான் நிறுத்த சொன்னேன், அவங்க நிறுத்தவே இல்லை. அவங்க பாட்டுக்கு பேசிட்டு அவங்க கொடுத்துக்கிட்டே தான் இருக்காங்க. நாங்க என்ன பண்றேன்னு தெரியல இப்போ.
ஓகே, போலீஸ் எதுவும் இன்ஃபார்ம் பண்ண எதுவும்
இன்ஃபார்ம் பண்ணாங்கன்னா பண்ணதுக்கு இது கட்சிக்காரங்க அங்க பாத்துக்கிறாங்க, போலீஸ்காரங்க நாங்க அங்க போறதில்ல.
நேற்று மதுரையில் தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்ற அந்த இடத்தில்தான் நாம் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். நீங்கள் குறிப்பிட்டது போலவே அந்த மாநாடு நடைபெற்ற இடம் ஒரு அலங்கோலமாக காட்சியளிக்கின்றது. வழக்கமாக மாநாடுகள் நடைபெற்று முடிந்தால் அந்த இடம் குப்பை கூலங்களாக அங்காக சிதறி கிடந்து அப்படித்தான் இருக்கும். ஆனால் இந்த இடத்தில் சற்று வித்தியாசமாக ஏராளமான அந்த நாற்காலிகள் உடைந்து போயிருப்பதை பார்க்க முடிகின்றது. தற்போது நாற்காலிகளை வாடகைக்கு கொடுத்தவர்கள் தொடர்ந்து அவர்கள் தங்களுடைய வாகனங்களை கொண்டு வந்து அவற்றை சரிபார்த்து அதனை மேலே ஏற்றிக்கொள்ளக்கூடிய அந்த காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதே நேரத்தில் பல நாற்காலிகள் உடைந்து போயிருப்பதை பார்க்க முடிகின்றது. கிட்டத்தட்ட 3000க்கும் மேற்பட்ட நாற்காலிகள் இந்த ஒரு புறம் மட்டும் உடைந்திருப்பதாக சொல்கின்றார்கள். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒரு நாற்காலி காட்டுறேன், அதை பாருங்க, அதனுடைய நிலை வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ இது பாருங்க, இது வந்து ஒரு நாற்காலி. அது அந்த நாற்காலிக்கான அந்த கால் 4 கால்களும் கிடையாது, பின்னால் சாய்ந்து கொள்வதற்கான அந்த வசதியும் கிடையாது, அனைத்துமே உடைத்து நொறுக்கப்பட்டு இந்த ஒரு நாற்காலி கிடையாது, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து நாற்காலிகளுடைய நிலையுமே அப்படித்தான் இருக்கின்றது. நீங்களே இப்போ தற்போது திரையிலே பார்க்கலாம்.
என் பேர் வேளாங்கண்ணி சார். திண்டுக்கல்லேருந்து சேர் கொண்டு வந்திருக்கோம். ஒரு 5000 சேர் கொண்டு வந்திருக்கோம். கொண்டு வந்ததில் ஒரு 500 சேர் பக்கெட்டு உடஞ்சிருக்கு சார்.
ஆ
உங்க வந்து வந்து பாருங்கள் சார், உடஞ்சிருக்கெல்லாம் பாருங்கள்.
ஆ.
இப்படி கொண்டு வர ரொம்ப கஷ்டமாக இருக்குது. உடஞ்சிருக்கு, ரொம்ப உடஞ்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி வழக்கமாக இப்படி போடுறது வேறு எங்கே போவீங்க? எங்கே போனால்?
இல்லை, நாங்கள் எல்லாத்துக்குமே போவோம். இது மாதிரிலாம் உடஞ்சதே கிடையாது. இப்போ இங்கே வந்து ரொம்ப இது பண்ணியிருக்காங்க.
ஆ
ஃபோட்டோலாம் இருக்குது எங்கள்கிட்ட. இப்படி என்ன சொல்ல போகிறாங்கன்னு தெரில. உடஞ்சிருக்கு, 500 சேர் உடஞ்சிருக்கு. என்ன பண்ணுறதுன்னு தெரில.
ஆ
நீங்கள் தான் சார் கேட்டு சொல்லணும்.
ஆ. இது வந்து எத்தனை சேர், எவ்வளோ ரூபா இருக்கும் ஒரு சேர்? என்ன?
ஒரு சேர் வந்து 300 ரூவா சார். 300 ரூவா வந்து 350 ரூபா தான் சார்.
ஆ
இப்போ 500 சேர் உடஞ்சிருக்குங்க சார் மொத்தம்.
ஆ.
நாங்கள் 5000 சேர் கொண்டு வந்திருக்கோம் சார்.
எவ்வளோ வாடகை வரும் உங்களுக்கு? அதில் இப்போ எவ்வளோ முதல் போச்சு?
இப்போ முதல்ல பாதிக்கு பாதி போயிடும் சார். இதில் என்ன கிடைக்க போகுதுன்னு தெரில சார்.
ஆ.
இன்னும் பயலுக்கு சாப்பிடக்குள்ள சார் வந்து சேர் அடிக்கிறோம்.
எப்படி உடைச்சாங்க இது?
ஏன் நின்று ஒரு சேரில் வந்து 10 பேர் ஏறி நிற்கிறாங்க சார்.
ஆ
எப்படி சார் இப்படி இருந்தால் இப்படி போட்டு ஒரு 4 சேர்னா ஒரு 8 7 பேர் வந்து நிற்கிறாங்க.
ஆ ஆ ஆ.
அப்படியே உடச்சிட்றாங்க. சொன்னால் அடிக்க வராங்க. அதனால தான் சார் இப்படி இருக்கோம்.
நீங்கள் போட்டு வெளியில் போயிட்டீங்களா அப்புறம்?
போட்டு எங்களை உள்ளே விட மாட்டேன்ட்டாங்க சார்.
ஆ
அதனால் அங்கே தான் சார் இருந்தோம்.
ஆ ஆ. அவன் நஷ்டஈடு அவன் கொடுத்துருவாங்களா?
தெரில சார், கேட்டால் தான் சார் தெரியும்.
ம்.
உடை கூட சேதப்படுத்திட்டாங்கல்ல, அதனால தான் மிருகத்தன்மையாக பிறந்தவங்க, மனுஷத்தன்மை கிடையாது.
ம்
உட்காந்து எந்திரிச்சு போனால் என்ன பண்ணுது சொல்லுங்க?
ம் ம். ஆமாம், அவங்க உட்காருக்கு தான் போட்டிருக்காங்க இது.
அதனால போட்டிருக்காங்கள, உட்காந்து மரியாதையாக எந்திரிச்சு போனோம்னா அது ஒரு நல்லா இருக்கும்ல.
ம் ம்
இன்னைக்கு ஒரு லோடு இருக்கும் பாத்துக்கு, உடச்ச சேர் பார்க்குறேன், ஒரு லோடு சேர் இருக்கும் பாருக்கு.
ம்.
எந்த எங்களாலேயே ஒன்றுமே
இல்லை, அவரை பார்க்கறதுக்கு தான் அப்படி துள்ளி ஏறி மேலே சேரெல்லாம் போட்டு அடுக்கி வச்சு அது மேலே ஏறி நின்று அப்படி தான் பண்ணியிருக்காங்க போல. ஆ.
அப்படின்னு தான் பண்ணியிருப்பாங்க. காமிச்சுக்க அங்கே தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அப்படி மேடையில் வராங்க பார்க்குறேன், எல்லாரும் பார்க்க முடியாதுல்ல, அதனால எந்திரிச்சு அதெல்லாம் பண்ணியிருப்பாங்க.
அந்த செஞ்சிக்கோட்டை வந்து மராத்தியர்கள் கோட்டை அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தமிழ் மன்னர் கோனேரி கோன் கட்டிய கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சி ஒரு கிளைம் பண்றாங்க. ஸோ அதை ஒட்டி அந்த ஆர்ப்பாட்டமானது நடத்தியிருந்தாங்க. அந்த ஆர்ப்பாட்டத்துல TVK versus NTK அப்படின்ற ஒரு நரேட்டிவை சீமான் அவர்கள் செட் பண்ணியிருந்தார். முன்னாடியே நிறைய இடத்துல, நிறைய மேடைகள்ல திரும்ப திரும்ப TVK NTK அப்படின்ற ஒரு எதிர்பாலிட்டிக்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே பேசிட்டே இருந்தாரு. அந்த வகையில செஞ்சிலுமே வந்து அந்த விஷயத்தை வந்து பேசியிருந்தாரு. ஸோ அது 2 நாளா வந்து சமூக வலைதளங்கள்ல வைரலாக போயிட்டு இருக்கு. ரெண்டு கட்சி தொண்டர்களும் சமூக வலைதளங்கள்ல மோதிக்கொள்ற விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. திமுகவை அட்டாக் பண்ணிட்டு இருந்த சீமான் திடீர்னு TVK பக்கம் திரும்பினதுக்கான காரணம் என்ன? திரும்ப திரும்ப எல்லா மேடைகள்லயும் TVK TVKன்னு பேசுறது ஒரு சரியான பாலிடிக்ஸான்னு பாக்குறீங்களா நீங்க?
அதான் இப்ப நம்ம சொசைட்டியை பொறுத்தளவு நடிகர்களுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுக்குறோம். நடிகர்கள் ஏதோ கடவுள் மாதிரி, அவங்கள நம்ம விமர்சிக்க கூடாது அப்படின்ற ஒரு பார்வை இருக்கு. என்ன பொறுத்தளவுல திரும்ப திரும்ப நம்ம டிவிகேவையும் விஜய் அவர்களையும் அரசியல் ரீதியா விமர்சிக்கிறதுல தப்பே கிடையாது. இன்ஃபேக்ட் திரும்ப திரும்ப விமர்சிக்க வேண்டிய தேவை இருக்கு அப்படின்ற மாதிரி பாக்குறேன். இப்ப அவங்க ஆட்சிக்கு வந்துட்டாங்களா, அதிகாரத்துல இருக்காங்களா, அதெல்லாம் கேள்வி கிடையாது. இப்ப திமுக ஏன் பாஜகவை திரும்ப திரும்ப விமர்சிக்கிறாங்க? பாஜகன்ற ஒரு கட்சி இருக்கு, அவங்க ஒரு பாசிச கட்சி. அந்த கட்சியால இந்தியாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பாதிப்பு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்றதுதான் திமுகவோட பார்வை. சோ மக்களுக்கு இந்த கட்சியால பாதிப்பு வரும், அதனால நாங்க பாஜகவை விமர்சிக்கிறோம். இதுதான் சிம்பிளான ஃபேக்ட். அந்த ஆங்கிள் இருந்து தான் பார்க்கணும். அதிகாரத்துல இருக்காங்களா இல்லையான்றதெல்லாம் செகண்டரி. சோ நம்ம பார்க்க வேண்டியது TVK அப்படின்ற அந்த கட்சியால தமிழ் மக்களுக்கு என்ன லாபம், அவங்களோட அரசியல் செயல்பாடு என்ன, கொள்கை கோட்பாடு என்ன, மக்கள் பிரச்சனைக்கு கூட வந்து நின்றுருக்காங்களா, அதெல்லாம் எதுவும் பண்ணல. சோ லாபம்னு ஒண்ணும் கிடையாது. ஆனா அவங்க ஏற்படுத்தக்கூடிய அந்த அரசியல் தாக்கம் என்னவா இருக்கும்னா, திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவங்க ஸ்பிளிட் பண்ண போறாங்க, திமுகவுக்கு சாதகமா அவங்க களத்துல செயல்பட போறாங்க. அதான் நடக்க போகுது. ஏன்னா அவங்க திமுக எதிர்ப்பு அரசியலை முன்வைக்கும் போது திமுக எதிர்ப்பு வாக்குகளை அவங்க ஸ்பிளிட் பண்ண போறாங்க. So end of the day அவங்க டிஎம்கேவுக்கு தான் சப்போர்ட்டா இருக்காங்க. சித்தாந்தம் கொள்கை எதுவுமே இல்லாத தட்டையான ஒரு அரசியல்ல முன்வைத்து நாங்க தான் மாற்று அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணும்போது மக்களுக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் மாற்று அரசியல் மேல இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையே போயிடும். கமல்ஹாசன் இந்த மாதிரி பண்றாரு, நிறைய பேர் முன்னுக்கு வராங்க, அதுக்கப்புறம் காணாம போயிடுறாங்க. ஸோ ஒரு பாயிண்ட்டுக்கு அப்புறம் மாற்றே சாத்தியம் இல்லையோ அப்படின்ற ஒரு டிஃபீட்டிஸ்ட் மென்டாலிட்டிக்கு மக்கள் போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட பாதிப்புகளை இந்த கட்சி தமிழ் மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனாலதான் நம்ம விமர்சிக்கிறோம். அவரு அதிகாரத்துக்கு வரணும், TVK கட்சி அந்த பவரை கேப்சர் பண்ணணும்லாம் அவசியம் கிடையாது. அவங்கனால இங்க பாசிட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுதா, நெகட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுதா? நெகட்டிவ் இம்பாக்ட் ஏற்படுதுன்னா விமர்சிச்சுதான் ஆகணும். அதனாலதான் விமர்சிக்கிறோம். விஜயோட அரசியல் தமிழ்நாட்டுக்கு தேவையா இல்லையா, தமிழ்நாட்டுக்கு அது நல்லதா கெட்டதா அப்படின்ற அடிப்படையில இருந்து அந்த அரசியலை நம்ம விமர்சிக்கணும். ஸோ விஜய் அவர்கள் நம்ம விமர்சிக்கிறோம்னா அது விஜயை பர்சனல் அட்டாக் பண்றது இல்ல, அவரோட பொலிட்டிக்ஸை நம்ம அட்டாக் பண்றோம். அது தேவைன்னு பாக்குறேன். அந்த அரசியலை தோற்கடிக்கணும். என்னை பொறுத்தளவுல இதுக்கப்புறம் இனிமேல் இந்த மாதிரி தட்டையான அரசியலோட நடிகர்கள் எங்களுக்கு ஃபேம் இருக்கு, பாப்புலாரிட்டி இருக்கு, அதை மட்டுமே வச்சு நாங்க அரசியல் பண்ணிடுவோன்ற மாதிரி இனி அரசியலுக்கு வரக்கூடாது. இனிமேல் நீங்க அரசியலுக்கு வரீங்கன்னா கொள்கை சித்தாந்தத்தோட கோட்பாடோட நீங்க அரசியலுக்கு வரணும். அதெல்லாம் எதுவும் இல்லாம நான் பெரிய ஒரு ஸ்டார், எனக்காக நீங்க ஓட்டு போடுங்க அப்படின்ற துணியில இனிமேல் வரக்கூடாது. அந்த மாதிரியான அரசியலுக்கு ஒரு முடிவு கட்டணும். ஸோ இனிமேல் கடைசியான செலிபிரிட்டினா விஜயா இருக்கணும். இதுக்கு மேல நம்ம சினிமா பின்னாடி போய் ஏமாறக்கூடாது. அதனால இத ஸ்ட்ராங்கா பேசிக்கிட்டே இருக்கணும். திரும்ப திரும்ப இதை பேசும்போதுதான் அந்த மாதிரியான ஒரு புரிதல் வரும். நம்ம சொசைட்டில ஏகப்பட்ட மூட நம்பிக்கைகள், நிறைய பிரச்சனைகள் சொசைட்டில இருந்திருக்கு. திரும்ப திரும்ப அதை நம்ம பேசி பேசிதான் அதெல்லாம் மாத்துறோம்ல. அதே மாதிரிதான் சினிமாக்காரங்க பின்னாடி மக்கள் ஓடுறது, சினிமாக்காரங்களை தலைவர்களா பாக்குறது, அவங்க நம்ம சொசைட்டியை மாத்திடுவாங்கன்னு நினைக்கிறது, கொஞ்சம் பேருக்கு இந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள் இருக்கு. இது ஒரு மூட நம்பிக்கை தானே, இதுல எந்த ஃபேக்சுவல் விஷயமும் கிடையாது. அதுல இது ஒரு மூட நம்பிக்கை. அப்ப அதை திரும்ப திரும்ப பேசி நம்ம உடைக்கணும். அதனாலதான் அதை நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம்.